வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்குள்ளார கொடுக்கக்கூடிய விஷயம், ஆழ்மனதில் நாம் எப்படி நம்பிக்கை என்ற விதையை விதைப்பது. இதுதாங்க இன்னைக்கு நம்ம சிந்தனைக்கு கொடுக்க போறோம். ஏற்கனவே நம்ம மனம் பத்தி நிறைய பேசியிருக்கோம், ஆழ்மனம் பத்தியும் நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆனா இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா ரொம்பவே உதவிகரமா இருக்கும். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆழ்மனதுல ஒரு விஷயத்தை பத்தி எப்படி நம்ம நம்ப வைக்கிறது அப்படிங்கிறதாங்க இன்னைக்கு நம்ம கொடுக்க போற விஷயம். நம்பிக்கை, மனம், எண்ணம், ஆழ்மனம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கொண்ணு தொடர்புடையதுதான். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில நேர்மறையான விஷயங்களையும் கொடுக்குது, எதிர்மறையான விஷயங்களையும் கொடுக்குது. ஆனா இந்த நேர்மறையான விஷயங்களும் எதிர்மறையான விஷயங்களும் எப்படி உள்ள வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் உள்ள வருதுங்க. இந்த ஒரு விஷயத்த உங்களுக்கு தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒருவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை உங்களுக்கு விளக்கி சொல்வதன் மூலமாக கண்டிப்பா உங்களுடைய நம்பிக்கை என்ற அஸ்திவாரம் எந்த அளவுல ஸ்ட்ராங் ஆகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரிய வரும் பாருங்க. எழுத்தாளர் நெப்போலியன் ஹில் தாங்க இந்த ஒரு விஷயத்த நம்மளுக்கு சொல்றாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, பல வருடங்களுக்கு முன்னாடி என்னோட வியாபார கூட்டத்துல ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருந்தாரு. நாட்கள் செல்ல செல்ல அவரது நிலை மோசமாகி கொண்டே போனதால இறுதியில ஒரு அறுவை சிகிச்சைக்காக அவர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. அவரை மீண்டும் உயிரோடு பார்ப்பதற்கான வாய்ப்பு அரிது அப்படின்னு அறுவை சிகிச்சை செய்யவிருந்த மருத்துவர்கள் நெப்போலியன் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா அது அந்த மருத்துவருடைய அபிப்பிராயம்தான், அந்த நோயாளியின் அபிப்பிராயம் அல்ல. அறுவை சிகிச்சைக்காக மருத்துவர்கள் அவரை அழைத்து செல்லவிருந்த நேரத்துல அவர் நெப்போலியன் ஹில்லினுடைய காதுகள்ல, நீங்க கவலைப்படாதீங்க, ஒரு சில நாட்கள்ல நம்ம மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு மெதுவா அவருடைய காதுகள்ல சொல்லியிருக்காரு. அதுக்கு நெப்போலியன் ஹில் என்ன சொல்றாருன்னா, இத ஒரு செவிலி கவனிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க என்னை ரொம்ப பரிதாபமா பார்த்தாங்க. ஆனா அறுவை சிகிச்சை முடிந்து என்னுடைய நண்பர் பாதுகாப்பாக வெளியே வந்தார். எல்லாம் முடிந்த பிறகு அவரது மருத்துவர் வாழ்வது குறித்து அவருடைய தனியாத விருப்பம்தான் அவரை காப்பாற்றியது. மரணத்திற்கான சாத்தியக்கூறு எல்லா விதத்திலும் இருந்தாலும் கூட அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்ததுனால, அதாவது அந்த நபர், அந்த நோயாளி அந்த மரணத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்த காரணத்தினால் மட்டுமே அவருடைய உயிர் இன்று பிழைத்திருக்கிறது அப்படின்னு இந்த மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயிர் பிழைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவாக இருந்த சூழலிலும் கூட அவருடைய நம்பிக்கை, அவர் அந்த நம்பிக்கையை தன்னுடைய ஆழ்மனதுகிட்ட விருப்பமாக தெரிவித்த ஒரே காரணத்தினாலதான் அவருடைய உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க.
மருத்துவர்களும் அதை தான் சொல்றாங்க. இப்ப நம்பிக்கை தாங்க மனதினுடைய ஆணிவேர். அப்ப அந்த நம்பிக்கையானது எண்ணத்தோட ஒன்றா கலக்கும் போது, உணர்வோட கலக்கும் போது ஆழ்மனம் அந்த அதிர்வை உடனடியா அப்படியே கிரகித்து அப்படியே அதை பிரபஞ்சத்துக்கிட்ட அனுப்பி வைக்குது. இந்த பிரபஞ்சமும் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்ன கேட்கிறோமோ, நம்ம ஆழ்மனதுகிட்ட என்ன விதையை விதைச்சோமோ, என்ன கொடுத்தோமோ, என்ன நம்பிக்கையை நம்ம கொடுத்தோமோ, அந்த நம்பிக்கை நம்மளுக்கு வாழ்க்கையில் நிகழ்வுகளாக நடக்குதுங்க. இப்ப எதை நீங்க 100% நம்புறீங்களோ அது முழுமையாக உங்களுக்கு நடக்குது. ஆனா அது எப்படி இருக்கணுங்க? நம்பிக்கை மிக தெளிவாக தூய்மையாக இருந்தா உங்களுடைய ஆழ்மனம் அதை பதிவுகளாக முழுமையாக ஏற்றுக்கொள்ளும். அதை நம்ப வைக்கணும். அதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆழ்மனதை நம்ம நம்ப வைக்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த இடத்துல. நம்பிக்கை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தொடர்ச்சியான கட்டளைகளை ஆழ்மனதிற்கு கொடுப்பதன் மூலமாக தூண்டப்படுகின்ற ஒரு மனதினுடைய ஒரு நிலைப்பாடு தாங்க. கொழுந்து விட்டு எரியும் ஆசையை நிறைவேற்றுவதில் ஆழ்மன தூண்டுதல் வகிக்கும் பங்கு மிக மிக முக்கியமானது. நமக்கு இருக்கக்கூடிய ஆசைகள், நம் வாழ்வில் இதெல்லாம் நடக்கணும், இந்த விஷயங்கள்லாம் நம் வாழ்க்கையில நிறைவேறினா நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நம் வாழ்க்கையினுடைய லட்சியங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய வகையில் ஒரு தூண்டுதல்களை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் நம்பிக்கைக்கு இருக்கு. இந்த நம்பிக்கை அதை அப்படியே முழுமையாக கிரகித்து ஆழ்மனதுக்கு கொடுக்குது. அப்ப இந்த நம்பிக்கையை எப்படி நம்ம இன்னும் ஸ்ட்ராங்கா கொண்டு போய் கொடுக்கறது ஆழ்மனதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை உணர்ச்சி ரீதியாகவும் கற்பனையாகவும் நீங்க கொடுக்கணுங்க. உங்களுடைய உணர்வுகளுக்குள்ளார அது கலந்ததாக இருக்கணும். உங்க ஆழ்மனம் அதை நம்புற மாதிரி இருக்கணும். சரிங்களா? உங்களுடைய செயல் அப்படி இருக்கணும். பாத்தீங்கன்னா ஏழ்மையும் தோல்வியும் தங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ளதாக நம்புகின்ற லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. தங்கள் கட்டுப்பாட்டிலேயே இல்லாத துரதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு வினோதமான ஆற்றல் தான் தங்களை ஏழ்மை நிலைக்கும் தோல்வி நிலைக்கும் காரணமாக வச்சிருக்கு அப்படின்னு அவங்க நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா தங்களுடைய சொந்த துரதிர்ஷ்டங்களை அவர்கள்தான் உருவாக்கி கொள்கிறார்கள் அப்படிங்கிறது தாங்க இங்கே நிதர்சனமான உண்மை. ஏன்னா துரதிர்ஷ்டத்தின் மீதான இந்த எதிர்மறையான நம்பிக்கை ஆழ்மனதால ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிஜ வாழ்க்கையில அது உண்மையாக உண்மைப்படுத்தப்படுகிறது. அவர்களுடைய வாழ்க்கை உண்மையாக அதே மாதிரி நடக்குது. அப்ப என்ன ஆகுது? ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய மக்களுடைய சராசரி மனப்பான்மை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல அவங்களுடைய எண்ணங்கள் கூட உயராதுங்க. ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்களுடைய மனநிலை அந்த 10,000த்துல இருந்து ஒரு 12,000 20,000 நோக்கி மட்டுமே போகும் ஒழிய லட்சங்களை நோக்கி கண்டிப்பா பயணிக்காது. அதுதான் விஷயம். அப்ப அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்க? இப்படிதான் இருக்கும். ஏன்னா அந்த நம்பிக்கை அந்த ஆழ்மனதுக்கு இவ்வளவுதான் கொடுத்துருக்கு. இதுதான் விஷயங்க.
அப்ப இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய விருப்பம் உண்மையிலேயே நிறைவேற்றப்படும் என்ற ஒரு நம்பிக்கையுடன் அல்லது ஒரு நேர்மறையான எதிர்பார்ப்புடன் உங்கள் ஆழ்மனதிற்கு நீங்கள் தெரிவிக்கும் எந்த ஒரு ஆழ்விருப்பமும் உங்கள் ஆழ்மனதால் நிறைவேற்றப்படும் என்பதை இங்கே நம்மளால தெளிவுபடுத்திக்க முடியுது இல்லைங்களா? இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்கும்போது அப்ப நீங்க ஆழ்மனதுகிட்ட கொடுக்கக்கூடிய எந்த ஒரு கட்டளையும் உங்கள் ஆழ்மனம் நிச்சயமாக நிறைவேற்றுங்க. நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா, ஆழ்மனம் பத்தி, பிரபஞ்ச சக்தி பத்தி நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா? என்ன காரணம், ஏன் பேசுறாங்க அப்படின்னு நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா இப்ப குறுகிய காலத்துலதான் இதை பத்தின ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு அதிகமா இருக்கு. என்ன காரணம்னா, இதை வைத்து நிறைய காரியங்களை சாதித்தவர்கள்லாம் ஏராளமானோர் இருக்கிறாங்க. அது ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினர் தான், ஒரு குறைந்தபட்ச சதவீதத்தினர் தான் இந்த மாதிரி தங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களை கண்டவர்களாக இருக்காங்க. அப்ப அவர்கள்லாம் என்ன பண்றாங்க, தான் அனுபவித்த தான் கண்ட அந்த வினோதங்களை மற்றவர்களும் இதுல பயன்பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய புக்ஸ் வந்திருக்கு, நிறைய இதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன காரணங்க? அப்ப இதுல அவ்வளவு உண்மைகள் இருக்கு அப்படிங்கறதானங்க விஷயம். அதுதான் அப்ப நம்ம சொல்ல வர்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ஆழ்மனதுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய எந்த ஒரு கட்டளையையும் உங்கள் ஆழ்மனம் நிறைவேற்றி வைக்கும் என்ற நம்பிக்கையான மனநிலையில் நீங்கள் அதனிடம் கொடுக்கும் எந்த ஒரு கட்டளையையும் உங்கள் ஆழ்மனம் நிச்சயமா நிறைவேற்றுங்க. ஆழ்மனம் ஒரு குறிப்பிட்ட விதத்துல இயங்குறதுனால ஆழ்மன தூண்டுதலின் மூலம் அதற்கு அறிவுறுத்தல்களை கொடுக்கும் போது உங்கள் ஆழ்மனதை உங்களால் சுலபமாக ஏமாற்ற முடியும். உங்களுக்கு அதுக்கான சாத்தியக்கூறுகளே எதுவுமே இல்லை அப்படின்னாலும் கூட, அதாவது உங்களுக்கு ஒரு லட்சியத்தை நோக்கி நீங்க ஒரு லட்சியத்தை நோக்கி நீங்க பயணிக்கிறீங்க, இது என்னுடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, அப்ப அதுக்கான சாத்தியக்கூறுகளே இல்லை அப்படின்னாலும் உங்கள் நடவடிக்கைகள், உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஆழ்மனம் என்ன பண்ணுனா காலப்போக்குல அதை நம்ப ஆரம்பிச்சிடும். அப்ப அதுக்கான ஒரு சூழல், அதுக்கான ஒரு செயல்பாட்டை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதாங்க விஷயம். அப்ப இந்த மாதிரியான ஏமாற்றுதலை நம்பும்படியாக செய்வதற்கு உங்கள் ஆழ்மனதிடம் ஒரு விஷயத்தை ஆழமா விதைக்க நீங்க முனையும் போது நீங்கள் அதனிடம் எதிர்பார்க்கும் பொருள் ஏற்கனவே உங்கள் வசமாகி இருந்தால் நீங்கள் எப்படி நடந்து கொள்வீர்களோ அவ்வாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதுதாங்க விஷயம், சரிங்களா? அப்ப உங்களுடைய ஆசை அங்க நிறைவேறி இருந்துச்சுன்னா எப்படி நீங்க நடந்துக்குவீங்களோ அந்த மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா அப்ப அந்த ஆழ்மனம் என்ன பண்ணுங்க, ஏமாந்து போயிடும். அப்ப இதுதான் இவனுடைய வாழ்க்கையாட்டிருக்கு, ஓகே, இது இவர்களுக்கு தேவையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுங்க, இந்த ஆழ்மனம் அதற்கான விளைவுகளை, அதற்கான நடவடிக்கைகளை செய்ய ஆரம்பித்துவிடும். அது உண்மையிலேயே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பித்துவிடும். இப்ப உங்களுடைய வருமானம் 2 லட்சம் ரூபாயாக இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நம்புறீங்க. நீங்க அந்த நம்பிக்கையை ஆழ்மனதுக்கு கொடுக்குறீங்க. உங்களுடைய செயல்கள், எண்ணங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படியே இருக்கு. அந்த ஒரு வருமானம் உங்களுடைய வாழ்க்கையில வந்துச்சுன்னா நீங்க எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க, உங்களுடைய செலவுகள் எப்படி இருக்கும், அப்படி நீங்க அதே மாதிரி நடக்க ஆரம்பிக்கிறீங்க. உங்கள் உணர்வுகள்லையும் அதே மாதிரி இருக்கு. அந்த ஒரு சந்தோஷம், அந்த ஒரு நிம்மதி இருக்கு அப்படின்னா இந்த ஆழ்மனம் என்ன பண்ணும்னா அதற்கான நிகழ்வுகளை ஆட்டோமேட்டிக்கா செய்ய ஆரம்பிச்சிடும். ஓகே, இந்த மாதிரியான ஒரு சூழல் இவனுக்கு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது இவர்களுடைய மனப்பான்மை இப்படி இருக்கும், இப்ப இது இவர்களுக்கு உகந்ததாக இருக்கும் அப்படின்னு இந்த பிரபஞ்சம், இந்த ஆழ்மனம் இதற்கான செயல்களை உங்களுக்கு செய்ய ஆரம்பித்துவிடும். அதுதாங்க விஷயம். அதனால நேர்மறை உணர்ச்சிகள் உங்கள் மனதுல ஆதிக்கம் செலுத்தும்படியா பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப இன்றியமையாத ஒரு விஷயங்க. வெறுமனே அறிவுறுத்தல்களை படிக்கிறது, கேட்கறது மூலமா மட்டும் நம்மளுக்கு இந்த மாதிரியான நம்பிக்கை வந்துரும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. நீங்க இதை சோதிச்சு பார்க்கணும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சோதிச்சு பார்க்கணும். பயிற்சிகள் நிறைய எடுக்கணும். நாள்தோறும் அதற்கான பயிற்சிகள் இருக்கணும். உங்களுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே அதுவாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக இதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம்தாங்க. உங்களுடைய திறமையின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும்போது உங்கள் ஆழ்மனதிற்கு உங்களால அறிவுறுத்தல்களை கண்டிப்பா கொடுக்க முடியுங்க. அப்ப உங்கள் ஆழ்மனம் அதை ஏத்துக்கிட்டு உடனடியாக அவற்றின் மீது செயல்பட தொடங்கும். உங்கள் மீதான நம்பிக்கை என்பது ஆழ்மன தூண்டுதல் மூலமாக உங்களால் உருவாக்க முடிகின்ற ஒரு மனநிலை தாங்க. உங்கள் மீதான நம்பிக்கை என்பது ஆழ்மன தூண்டுதல் மூலமாக உங்களால் உருவாக்க முடிகின்ற ஒரு மனநிலை தாங்க. நம்பிக்கை பாத்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணத்தினுடைய அந்த துடிப்பிற்கு ஜீவனையும் சக்தியையும் செயல்பாட்டையும் கொடுக்கின்ற ஒரு தேவாமிர்தம் அப்படின்னே சொல்லலாங்க. நம்பிக்கை தான் தோல்விக்கான ஒரே மாற்று மருந்து. ஆழ் விருப்பத்துடன் ஒன்றர கலக்கப்படும் போது முடிவில்லாத இந்த பேரறிவோட, இந்த பிரபஞ்சத்தோட உங்களுக்கு அப்படியே நேரடியான தொடர்பை கொடுக்கின்ற ஒரு அம்சம் தாங்க இந்த நம்பிக்கை. நம்பிக்கை தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலை பயன்படுத்துவதற்கான ஒரே வழி அப்படின்னு சொல்லாங்க. இந்த ஒரு விஷயத்தை நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்தி பயிற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய நபர், அதாவது குடும்ப நபர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பிணக்குகள், சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், வருமானம் சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் நம் வாழ்க்கையில எது கஷ்டம், இந்த கஷ்டத்துல இருந்து நம்ம மீண்டு வரணும், எது நம்மளுக்கு நடக்கணும், இது நடந்தா நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு எதெல்லாம் நீங்க விரும்புறீங்களோ அதன் மீது நீங்க அளவற்ற நம்பிக்கையை உணர்வு பூர்வமாக நீங்க வைக்கும் போது கண்டிப்பாக இந்த பிரபஞ்ச சக்தியோட ஆழ்மனம் தொடர்பு கொண்டு கண்டிப்பா இதை நடத்தி கொடுக்குங்க.
அப்ப இது எப்படி பண்ணணுமோ அதை கரெக்டா நீங்க பண்ணணும், அதுதான் விஷயம். சரிங்களா? அப்ப இந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உணர்வுபூர்வமாக நீங்க நம்பினா இது சாத்தியம் தாங்க. சரிங்களா? இதுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம், மனதை குழப்பம் இல்லாம வச்சுக்கணும், மனதை அமைதியான நிலையில வச்சுக்கணும், கொஞ்சமாவது தியானம் பண்ணியே ஆகணும். ஏன்னா மனம் அமைதியான நிலையில் இருக்கும் பொழுதுதான் நம்ம ஒருமித்த கருத்துக்களை நம்மளால உள்ள புகுத்த முடியும். நார்மலா மனம் குழம்பிய நிலை, மனதை குழப்பமான நிலையில வச்சிருக்கவங்களுக்கு, எண்ணத்தை சரிவர கையாளக்கூடிய தன்மை இல்லாதவர்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக சாத்தியம் இல்லை. அதனாலதான் நிறைய பேர் இதுல வெற்றி காண முடியாததற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் விஷயம். அப்ப டெய்லி நம்ம நிறைய பேசியிருக்கோம் மனம் பத்தி. இந்த மனதை ஒரு பக்குவப்பட்ட நிலைக்கு நம்ம கொண்டு வரணும். இந்த மனதோட பேசி இது இது எது சரி எது தப்பு அப்படிங்கிறத புரிய வச்சு, இது என்னுடைய வாழ்க்கைக்கு தேவை அப்படிங்கிறத அந்த மனதை நம்ப வச்சு, இந்த எண்ணத்தை சரிவர ஆராய்ச்சி பண்ணி தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு, ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ளார வரும் பொழுதே அந்த எண்ணத்தில் கவனம் வைத்து இந்த எண்ணம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு அதை அப்படியே அப்பயே அதை ஸ்டாப் பண்ணி, ஒரு எண்ணம் தோன்றும் போதே அதை அப்பயே அதை ஸ்டாப் பண்ணி தூக்கி தூர போடக்கூடிய சக்தி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க நினைக்கிறதாங்க நடக்கும் வாழ்க்கையில. அதுதாங்க தவம், வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு செயலை நீங்க எப்ப விழிப்புணர்வோட கவனத்தோட நீங்க செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ உங்களுடைய ஒவ்வொரு செயல்களும் அந்த மாதிரி இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு செயல்களும் விழிப்பு நிலையோட கவனத்தோட நீங்க செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அந்த தருணத்திலேயே உங்களுக்கு எல்லா விதமான நம்பிக்கைகளும் உங்களுக்கு கைகூடும். 100% இது உண்மை. சரிங்களா? ஏன்னா நிறைய பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா அந்த கவனம் இருக்காது. எண்ணத்திலையும் ஒரு ஒழுங்கமைப்பு இருக்கணும், இல்லைன்னா நம்மளால முடியாது. ஏன்னா எண்ணம் என்ன பண்ணும்னா ரொம்ப குழப்பிடும் நம்மளைய. நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா பிடிச்சிட்டு இருப்போம், ஆனா அது என்ன பண்ணும், இது எப்படி சாத்தியம் அப்படின்னு ஒரு நிலையிலேயாவது நம்மளைய தடுமாற்றத்தோட அதை தள்ளி வச்சிரும். அப்ப அந்த எண்ணத்துக்கு நம்ம உறுதித்தன்மை கொடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணுங்க, இங்க மனதையும் சரி பண்ணணும், இந்த எண்ணத்தையும் சரி பண்ணணும். அப்பதான் இந்த நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு சக்தியை நம்ம ஆழ்மனதுகிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். சரிங்களா? அப்ப இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மற்ற விஷயங்களை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்காம மற்ற குப்பைகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, நம்மளுக்குள்ளார இருக்கிற குப்பைகளை எல்லாம் நம்ம தூக்கி தூர போடாம நம்ம இதை மட்டுமே செய்ய பார்த்தோம் அப்படின்னா அது சாத்தியமில்லாத ஒரு விஷயம் தாங்க. இப்ப உங்களுடைய வீட்டுல ஏதாவது ஒரு விசேஷம் நடக்குது அப்படின்னா, அதாவது ஒரு ஏதாவது சாமி கும்பிட்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வீட்டுல ஒரு தெய்வீக வழிபாடு நடக்குது அப்படின்னா உங்களுடைய வீட்டை என்ன பண்ணுவீங்க, அவ்வளவு சுத்தபத்தமா வச்சுக்குவீங்களா? அப்பதானே நீங்க போய் சாமி கும்பிட்றதுக்கு உங்களுடைய மனநிலை நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே போலதாங்க உடம்புங்கிறது கோவில். அந்த கோயிலை சரிவர பராமரிக்காம எப்படி நம்ம நினைக்கிறது நடக்கும்? அதை நினைச்சு பாருங்க. சரிங்களா? சிந்திச்சு பாருங்க.
இப்ப இந்த மாதிரியான சிந்தனை ஓட்டங்களை நீங்க உங்களுக்குள்ளாரையே கொடுக்கும் பொழுதே உங்களுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பா வருங்க. இதுவே உங்களுடைய வாழ்க்கை பாதையை தெளிவா அற்புதமா கொண்டு போகும். எந்த பாதையில போனா உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமா நிம்மதியா இருக்கும் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம் அற்புதமா உங்களுக்கு காட்டுங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.